بسم الله الرحمن الرحيم.
الحمد لله الحمد لله الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا، والصلاة والسلام على النبي الذي يرسل إلى الناس بشيرا ونذيرا وداعيا إلى الله سراجا وقمرا منيرا، وعلى آله وصحبه الذين اتبعوه على أثره ونهجه كثيرا. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الناس اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى أيضا: يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. வார்த்தைகளில் சிறந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டல்களில் மிகச் சிறந்த வழிகாட்டல் எம்பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த வழிகாட்டல் என்றும், விடயங்களில் மிக கெட்டது மோசமானது மார்க்கம் என்ற பெயரில் உட்புகுத்தப்பட்டவைகள் நூன அனுஷ்டானங்களாக இருக்கின்றன, இவைகள் வழிகேடுகளாகவும் இருக்கின்றன என்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சொன்ன ஹதீஸில் சொல்லும் பொழுது, யாரெல்லாம் அந்த வழிகேடுகளை பின்பற்றி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் செல்லக்கூடிய இடம் நாளை மறுமையில் நரகமாக இருக்கிறது, ஒதுங்கும் தளமாக இருக்கிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவினுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஒரு அருளை எனக்கும் உங்களுக்கும் இதற்கு பிறகு வர இருக்கிறவருக்கும் முன்னால் சென்ற மக்களுக்கும் அல்லாஹு தாலா யாரெல்லாம் ஈமானோடு மரணித்தார்களோ அவர்களுக்கும் அருளுவானாக. அல்லாஹு தாலா திருமறையில் சொல்லும் பொழுது சொல்லுகிறான், ஃபலா தக்உது மஅஹும் ஹத்தா யஹூது ஃபி ஹதீஸின் கைரிஹ் என்று சொல்லுகிறான். அதாவது அவர்களோடு நீங்கள் உட்காராதீர்கள், அவர்கள் வேறு பேச்சுக்களில் பேசும் மூழ்கும் வரைக்கும் நீங்கள் அவர்களோடு உட்காராதீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். அதே போன்று அல்லாஹு தாலாவுடைய திருமறை சொல்லுகிறது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, கூ அன்ஃபுஸக்கும் வாஹ்லீக்கும் நாரா, உங்களை முதல் நரகத்திலிருந்து பாதுகாத்து கொள்ளுங்கள், பிற்பாடு உங்களுடைய குடும்பத்தாரை நரகத்திலிருந்து பாதுகாத்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா திருமறை சொல்லுகிறதை நம்ம பார்க்கலாம். காலாகாலமாக எல்லா எல்லா காலத்திற்கும் லிகுல்லி உம்மத்தின் நபியன் வரசூலா, எல்லா உம்மத்துக்கும் ஒரு நபி இருக்கிறார்கள், எல்லா உம்மத்திற்கும் ஒரு ரசூல் இருக்கிறார்கள். இந்த நபிமார்களும் தூத தூதர்மார்களும் அந்த மக்களுக்கு நல்லவைகளை போதித்தார்கள். அவர்கள் சொன்ன விடயங்கள் எல்லாம் அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது சொல்லுகிறான், வலகத் பஅஸ்னா ஃபி குல்லி உம்மத்தின் ரசூலா அன் இஅ்புதுல்லாஹ வஜ்தனிபுத் தாகூத். தூதர்மார்களுக்கு கொடுக்கப்பட்டதை எத்தி வைத்தவர்கள்தான் நபிமார்கள். இந்த தூதர்மார்கள் ஒவ்வொருவருக்கும் நாங்கள் ஒவ்வொரு கூட்டத்துக்கும் அனுப்பினோம், அன் இஅ்புதுல்லாஹ், அல்லாவை நீங்கள் வணங்குங்கள், வஜ்தனிபுத் தாகூத், தாகூத் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு இணை நிகராக அல்லாஹ் அல்லாத விடயங்களை வழிபடக்கூடியவர்களாக, கட்டுப்படக்கூடியவர்களாக, செவிமடுப்பக்கூடியவர்களாக, செவி தாழ்த்து அதை பற்றி பின்பற்றுபவர்களாக, தான் கண்டதுதான் மார்க்கம், கொண்டதுதான் கொள்கை என்று சுற்றி திரிபவர்களாக யாரெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அதை பற்றி அரசி ஆராயாமல், அதை பற்றி ஒரு தெளிவில்லாமல் கண்மூடித்தனமாக யாரெல்லாம் ஒருவரை பின்பற்றி தக்லீதாக முகல்லிதுகளாக மாறுகிறார்களோ அவர்கள் அத்துணை பேரும் செல்லக்கூடிய இடம் நரகமாக இருக்கிறது. எனவே இந்த தாகூத் என்கிற சொல்லுக்கு வந்து நம்ம பார்க்கும்போது அல்லாஹ் அல்லாத விடயங்களுக்கு நாம் வழிபடுவது. வஜ்தனிபு தாகூத் என்றால் பாவ காரியங்களை நீங்கள் விலகுங்கள் என்றால் முதலாவது அல்லாஹ்வை வணங்க சொல்லுகிறான். பிற்பாடு என்ன சொல்கிறான் என்றால் வஜ்தனிபு, நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். எதில் இருந்தென்றால் பாவ காரியங்களில் இருந்து தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறான். அதே போன்று வஸ்அல் மன் அர்சல்னா மின் கபலக், நபியே அல்லாஹு தாலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறான், நபியே நீங்கள் உங்களுக்கு முன்னால் சென்றவர்களுக்கு நாங்கள் அனுப்பினோமே அவர்களிடத்தில் நீங்கள் கேட்டு பாருங்க, யாராவது ஒருவர் அல்லாஹ் அல்லாத விடயத்தை கொண்டு அல்லாஹு தாலா வணங்குறதுக்காக வேண்டி யாரையாவது ஏற்பாடு செய்திருக்கிறானா என்று அல்லாஹு தாலா சூரத்து ஜுஹ்ருஃபில் நாற்பத்தைந்தாவது வசனத்தில் கேட்கிறான். எனவே இதில் இருந்து நாம் விளங்கக்கூடியது என்னவென்றால், இறைவன் அல்லாத விடயங்களில் மனிதனுடைய எண்ணங்கள், மனிதனுடைய காரியங்கள் நடைபெறும் என்கிறத அல்லாஹு தாலா தனக்கு தன்னுடைய தூதராக, இறுதி தூதராக வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்கிறார். இதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம், ஒரு அழகான ஒரு சம்பவம். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யுத்தத்துக்கு சொல்கிறார்கள். அபு வாக்கித் அல் லைசி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, நான் இஸ்லாத்துக்கு புதிதாக வந்த ஒருத்தர், நான் வந்து கொஞ்ச காலம்தான் இருக்கும். அப்பொழுது தாத்துன் நவாத், தாத்துன் நவாத் என்று சொல்கிற ஒரு மரம் இருந்தது. நாங்கள் எல்லோரும் போருக்கு சொல்லுவோம். அந்த போருக்கு செல்லுகின்ற நேரத்தில் எதிரி காவிர்கள், யகூதிகள், கா காவிர்கள் என்று யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்கள் அந்த இடத்துக்கு, அந்த மரத்திற்கு வரும்பொழுது எல்லோருமே தங்களுடைய வாள்களை அதில் கொழுகி வைப்பார்கள். அந்த வாள்களை என்ன செய்வார்கள்? அதில் கொழுகி வைப்பார்கள். கொழுகி வைத்ததற்கு பிற்பாடு அவர்கள் சொல்லுவார்கள், இதிலிருந்து தான் நமக்கு பரக்கத் இருக்கிறது, இதில் இருந்துதான் நமக்கு அருள் கிடைக்கிறது என்றவாறு அவர்களுடைய எண்ணம் என்று ஒரு விளக்கம் இருக்கிறது. உலமாக்களுடைய அந்த ஹதீஸினுடைய விளக்கத்தில் அவர்கள் இப்படியும் எடுக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது.
அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அது ஒரு இலைந்த இலந்தை மரம், அந்த இலந்த மரத்தில் இருக்கிற ஒரு இடம் தான் தாத்து நவாத், அதாவது வாள்களை கொழுகி வைக்கக்கூடிய இடம் என்ற ஒரு இடம் என்று அவர்கள் வைத்திருந்தார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, அவர்கள் அப்படி வைத்திருக்கிற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இந்த சஹாபி, புதிதாக வந்த அந்த அபூ வாக்கித் அல் லைசி என்கக்கூடிய அந்த சஹாபி, அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், இந்த காவிர்களுக்கு இருப்பது போன்று எங்களுக்கும் ஒரு இடத்தை, ஒரு மரத்தை வைத்திருந்தால் நன்றாக இருக்குமே. அவர் சொல்லுகிறதை பாருங்கள், எப்படி என்றா, யா ரசூலுல்லாஹ், இந்த மனிதர்கள் உட்கார்ந்து அவர்கள் இணைப்பாரத்துக்கு தங்களுடைய கேடயங்களையும் வாள்களையும் அந்த இடத்துல மரத்தில் கொழுகி வைத்து விட்டுத்தான் அங்கிருந்து தான் யுத்தத்துக்கு செல்லுவார்கள். அப்படி நானும் செல்கிறேன், நாங்கள் எங்களுக்கும் ஒரு இடத்தை ஏற்படுத்தி தாருங்கள் என்று கேட்கிறார். கேட்டவுடன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு அக்பர். நம்ம பேசும் பொழுது ஒரு விடயத்தை, நமக்கு ஒரு புதிதாக ஒரு விடயம் ஒன்று நடக்கக்கொள்ள நம்ம என்ன சொல்லுவோம்னா, சுப்ஹானல்லாஹ், என்ன இது ஒரு புதுசாக இருக்குது. அதாவது புதிய கொள்கைகள் வரும் பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, நம்முடைய ஊரில் இதெல்லாம் நம்ம ஊர்களில் கிடையாதே, நம்முடைய தந்தைமார்கள் எல்லாம் சொல்லாத விடயங்கள், செய்யாத விடயங்கள், இதையெல்லாம் நீங்கள் புதிதாக கொண்டு வருகிறீர்களே என்று சொல்வார்கள். முன்னால் எத்தனையோ ஒரு வருடங்களை குறிப்பிடுவார்கள். முப்பது வருடங்கள், நாற்பது வருடங்கள், நூறு வருடங்களுக்கு முன்னால் இந்த ஏரியாவிலே இல்லாத ஒரு கலாச்சாரத்தை கொண்டு வருகிறீர்கள் என்று சொல்லுவார்கள். வழக்கம்தான் என்னுடைய மார்க்கமாக மாறியது. அதனால் தான் நாம் இப்படியான வார்த்தைகளை சொல்லும் பொழுது ரொம்பவும் ஒரு ஆவேசமாக, ஒரு புதியதாக ஒன்றை சொல்லுவோம். அல்லாஹ் தஆலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்க என்ன கேட்டீங்க, அவங்களுக்கு இருக்கிற மாதிரி நமக்கும் வாள்களை கொழு கொழுகை வைக்கக்கூடிய ஒரு இடம் தானே என்று கேட்டதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி சொல்கிறாங்கன்றா, அல்லாஹு அக்பர், என்ன நீங்க கேட்டீங்க, இன்னஹ அஸ்ஸுனன், முன்னால் வாழ்ந்த சமுதாயம் கேட்டது போன்று கேட்டீர்களே, கமா காலத் பனு இஸ்ராயில், பனு இஸ்ரவேல்கள் கேட்டார்களே. அல்லாஹ் தஆலா திருமறையில் சொல்லுகிறான் சூரத்துல் ஆராஃபில் நூத்தி முப்பத்தெட்டாவது வசனத்தில், இஜ்அல் லனா இலாஹன் கமா லஹும் ஆலிஹத்துன், அவர்களுக்கு இருப்பது போன்ற ஒரு வணக்கத்துக்குரிய ஒரு நாயனை எங்களுக்கும் ஆக்கி தாருங்கள் என்று பனு இஸ்ரவேலர்கள் கேட்டார்களே. கால இன்னக்கும் கௌமுன் தஜ்ஹலூன், நிச்சயமாக நீங்கள் அறியாத ஒரு மடமையான சமுதாயமாக இருக்கிறீர்கள், அறியாத சமுதாயமாக இருக்கிறீர்கள், அறிவின்மையான சமுதாயமாக இருக்கிறீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல் அல்லாஹு தாலாவுடைய திருமறை வசனத்தை குறிப்பிடுகிறார்கள்.
அந்த இடத்தில் மென்ஷன் பண்ணிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, லதர்கபுன்ன சுனன மன் மன் கான கபலக்கும், உங்களிடத்திலேயே முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தவர்களை நீங்கள் அச்சொட்டாக பின்பற்றுவீர்கள், அவர்களை நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்று சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸில் நபி அவர்கள் சொன்னார்கள், லதத்தபிஅன்ன சுபுல மன் கால கபலக்கும் ஷிப்ரன் பிஷிப்ரின் வதிராஅன் பிதிராஇன். நபி அவர்கள் சொன்னார்கள், முன் வாழ்ந்த சமுதாயத்தவர்களை பின்வரக்கூடிய சமுதாயத்தவர்கள் எப்படி தெரியுமா பின்பற்றுவார்கள்? ஜானுக்கு ஜான், முழத்துக்கு முழம் அவர்கள் பின்பற்றி கொண்டிருப்பார்கள். ஹத்தா இதா தஹலு ஜுஹ்ர தப்பின் ஹுஜ்ர தப்பின் லதஹலுஹா. அவர்கள் ஒரு உடும்பு பொந்துக்குள் தான் நுழைந்தாலும் அதுக்குள்ளும் அவர்கள் நுழைவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, இதில் உடும்பு தப்பு என்கிறது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். உடும்பு என்பது, இந்த உடும்பு என்பது ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள், உலகத்திலே அந்தனு ஷையு ஃபில் ஆலம், உலகத்தில் அதிக நாத்தமான இடம் உடும்பா உடும்பு பொந்தாக இருக்கிறது. இதில் தான் அந்த காவிர்கள் யகூதிகள் நீங்கள் நுழைவதை கண்டாலும் அதிலும் நீங்கள் நுழைவீர்கள். சுபஹானல்லாஹ். இப்போ இந்த ஹதீஸ்ல நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய விடயம் என்ன தெரியுமா? ஒரு ஆழமான விடயம் இருக்குது. நம்ம எல்லாம் நினைச்சுக்கிற மாதிரி இது ஒரு சம்பவம் கிடையாது. நபி அவங்க கேட்கிறாரு, அந்த சஹாபி, புதுசா வந்த சஹாபி கேட்கிறாரு, நானே மற்றவங்க கேட்கறதுக்கு மாதிரி தானே கேட்கிறேன், அவங்களுக்கு ஒரு இடம் இருக்குது, அவங்களுக்கு பரக்கத் படுற மாதிரி ஒரு இடம் இருக்குது, அது மாதிரி ஒன்று தானே கேட்கிறேன் என்றால் அது எங்கே கடைசியாக கொண்டு போய் விடும் என்றால், பனு இஸ்ரவேலர்கள் கேட்டது போன்று மிகப்பெரிய ஒரு விடயமான எங்களுக்கும் ஒரு வணங்கத்துக்குரிய ஒரு சிலையையோ ஒரு ஏதோ ஒரு வணக்கத்துக்குரிய ஒரு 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 வணக்கத்துக்குரிய நாயகனையோ ஒரு சிலையை ஏதாவது ஒன்றை எங்களுக்கும் அமைச்சு தாருங்களேன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கேட்டது போல என்னுடைய சமுதாயத்தவர்களும் கேட்பார்கள் என்கிறத முன்கூட்டியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். எதுக்கும் எதற்கும் கொண்டு போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிச்சு போடுகிறார்கள் என்று பாருங்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த உலகத்தில் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருப்பது எப்படி என்றால் இப்படித்தான். அவர்களுக்கு இருக்குத்தானே எல்லாவற்றும் உலகமயமாகி கொண்டிருக்கிறது, சோசியல் மயமாகி கொண்டிருக்கிறது. இதெல்லாம் செஞ்சா என்ன தப்பு என்கிறத உலகத்துடைய மக்களில் மனதுகளில் அந்நியன் தன்னுடைய உள்ளத்துக்கு தெரியாமலேயே அவன் உள்ளுக்குள் நுழைத்து அவன் விதைத்து விட்டான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, மிக பெரும் ஒரு பாரதூரமான விடயத்தை நானும் நீங்களும் செய்து கொண்டிருக்கிறோம். இதனால் தான் இந்த மாதம், வரக்கூடிய மாதம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சொந்தமான மாதம். எவ்வளவோ தியாகங்கள் பண்ணியிருக்கிறார் என்று பல பயான்களில் கேட்டிருப்போம். அவர்கள் அத்துணை பேரும் சொன்னது, அல்லாஹ்வுடைய தூதர் அவர் கொண்டு வந்த அந்த நபி அல்லது யாராவது ஒருவர் அல்லாஹ் கொடுத்த ஒரு விடயத்தை சொல்லுமாறு ஏவுகின்ற ஒருவர் அந்த விடயத்துக்கு மார்க்கத்துக்கு முற்றுமுழுதாக விலகி அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதரின் பக்கம் அழைக்காமல் யாரெல்லாம் வாழ்கிறார்களோ அவர்கள் செல்லக்கூடிய இடம் நரகமாக இருக்கிறது, ஒரு நூன அனுஷ்டானமாக இருக்கிறது, ஒரு புதிதான ஒரு விடயமாக இருக்கிறதுங்கிறத நம்முடைய மனதுகளில் ஆழமாக பதித்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். வாஹ் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ஜஅல ஃபிஸ் ஸமாஇ புரூஜன் வஜஅல ஃபீஹா சிராஜன் வ கமரன் முனீரா وعلى آله وصحبه الذين اتبعوه على أثره ونهجه كثيرا. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் எடுத்து நடந்து வாழ்க்கையினுடைய மறுமையின் பாதையாக என்னுடைய வாழ்க்கையினுடைய பாதை மாற வேண்டும் என்று சொன்னார்களோ அதை எடுத்து நடந்தும், எதையெல்லாம் விலகி அதை தூரமாகி நடக்கச் சொன்னார்களோ அப்படியான விடயங்களை தூரமாகி விலகி நடப்பதற்கும் அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் விரிந்த உள்ளத்தையும் எடுத்து நடக்கக்கூடிய உள்ளத்தையும் தந்தல்வானாக. உலகத்தில் இன்றைய சமுதாயத்தில் நாம் காணக்கூடிய மிகப்பெரிய சீரழிவுகளில் ஒன்றுதான் மனிதன் கலாச்சார மோகத்தில் இந்த உலகத்தினுடைய இறுதி நபி கொண்டு வந்த அந்த அழகிய கலாச்சாரத்தை விட்டுவிட்டு தன்னுடைய மனோ மனம் எதில் போகிறதோ அதில் செல்கிற மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். வியாபாரமாக இருக்கலாம், வியாபாரத்தில் எப்படியான ஊழல்களை செய்யலாம். தன்னுடைய மனம் தனக்கு சொல்லுகிறது இது பாவம் என்று, என்ன செய்கிறது, இந்த உலகம் இப்படித்தான் செய்து கொண்டிருக்கிறது, அதனால் நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்று நாம் இந்த உலகத்தில் பார்த்து கொண்டிருக்கலாம். ஆட்சி அதிகாரமாக இருக்கலாம். அந்த ஆட்சி அதிகாரத்தில் என்னவெல்லாம் செய்யலாமோ, எந்த தில்லுமுள்ளெல்லாம் செய்யலாமோ அந்த தில்லுமுள்ளுகள் அத்தனையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் செய்கிறார்கள், நான் செய்தால் மட்டும் என்ன பாவமா என்று கேட்கக்கூடிய சமுதாயமாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இதே போன்று உலகத்தினுடைய கலாச்சாரமாக இன்று மாறுகிறது. உலகத்தினுடைய புதிய நவீனமாக எதெல்லாம் மாறுகிறதோ அதை மனிதன் எடுத்துக்கொண்டும் நடந்து கொண்டும் வாழ்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு சஹாபியை நன்றாக இந்த சம்பவத்தை ஆழத்தை ஆழ அந்த இந்த ஹதீஸினுடைய ஆழத்தை புரிந்து கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சஹாபியை ஜக்காத்துடைய பொருட்களை சேகரிப்பதற்காக வேண்டி அனுப்புகிறார்கள். அப்பொழுது அனுப்புகின்ற அந்த தருணத்தில் அந்த சஹாபி ஒரு ஒரு அமானிதமானவர், நம்பிக்கைக்குரியவர். அதனால் நபி அவர்கள் அனுப்புகிறார்கள். அனுப்பி அவர் அந்த அத்துணையையும் அவர் சேகரித்து கொண்டு வருகிறார். சேகரித்து கொண்டு வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து அவர் கொடுக்கிறார். கொடுத்து சொல்கிறார், என்ன சொல்கிறார் என்றால், இது ஜக்காத்துக்காக பைத்துல் மாலுக்காக கொடுக்கப்பட்ட விடயங்கள் என்று சொல்லி கொடுத்து அவர் கொடுக்கிறார் நபி அவர்களிடத்தில். அடுத்ததாக சொல்கிறார், இது எனக்கு தரப்பட்டது என்று அவர் சொல்கிறார். சுப்ஹானல்லாஹ், புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். அஃபலா கஅத்த ஃபீ பைத்தி அபீக வ உம்மிக், நபி அவங்க கேட்குறாங்க, உன்னுடைய தாயுடையோ அல்லது தந்தையுடைய வீட்டிலேயோ நீ உட்கார்ந்திருந்தா உனக்கு இது கிடைத்திருக்குமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க. அப்போ என்னன்னா, நம்ம ஒரு இஸ்லாமிய காரியத்துக்காக வேண்டி அல்லது இறைவனுடைய கடமைக்காக வேண்டி ஏதோ ஒரு கடமையை செய்ய போகிறோம். அந்த கடமையின் பொழுது யாராவது அன்பளிப்பாகவோ யாராவது ஒருவர் நமக்கு ஏதாவது ஒரு காரியத்திற்காக வேண்டி செய்ததற்காக வேண்டி நமக்கு தருகிறார்கள் என்றால் அது லஞ்சம், அதை எடுக்கக்கூடாது. ஒருவர் இருக்கிறார், எனது நண்பனாக இருக்கிறார், எப்பொழுதும் எனக்கு அவர் பரிசு தரக்கூடியவராக இருக்கிறார், வீட்டுக்கு வரக்கூடியவராக இருக்கிறார், என்னை எங்கேயாவது கண்டால் அல்லது எந்த இடத்திலாவது கண்டால் என்னை கூட்டிக் கொண்டு சாப்பாடு தரக்கூடியவராக இருக்கிறார், அல்லது என்னை கௌரவப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார், அவர் எனக்கு ஒரு பரிசு தருகிறார் என்றால் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு காரியம் செய்ததற்காக வேண்டி அவருக்கு அந்த இடத்தில் வைத்து கொடுத்தாலேயே அவருடைய வேலை பறி போய்விடும். இப்படி இருக்கிற தக்கன இன்றைய உலகத்தில் எத்தனையோ பேர் என்ன செய்கிறார்கள் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிமாருக்கு மார்க்கம் என்ற பெயரில் வழி தவறிய இடத்தில் முதலாவது இருப்பது நிறைய இருக்கின்றன. அதில் நம்முடைய வாழ்க்கை கட்டமைப்பில் முதலாவது இருப்பது திருமணம். இந்த திருமணத்தில் கை வைத்தார்கள். எப்படி? பெண்ணுடைய வீட்டு சொத்துக்களை எல்லாம் அனந்தரமாக்கி கொண்டார்கள். என்ன கேட்டால் என்ன, ஒருவருக்கு ஒருவர் நீங்கள் நன்கொடை கொடுத்து கொண்டால் அது குற்றமில்லை தானே, அவர்கள் நன்கொடையாக பரிசா கிஃப்டாகத்தானே தந்தார்கள் என்பார்கள். சுபஹானல்லாஹ், நபி அவர்கள் என்ன சொன்னார்கள்? யார் ஒரு கடமைக்காக போகிறாரோ அதில் அவருக்கு ஏதாவது ஒன்று கிடைத்தால், நீங்கள் உங்களோட வீட்டில் உம்மா வாப்பாவின் வீட்டில் அம்மா அப்பாவுடைய வீட்டில் இருந்தால் இதெல்லாம் கிடைக்குமா? திருமணம் முடிக்க போனதுக்குனால தானே அவங்க தாராங்க, தந்தா தானே ஏதாவது என்ன நடக்கும். சுபஹானல்லாஹ். அப்போது வேண்டி வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்கிறோம் என்றால் அதற்கு காரணம் சொல்லுகிறோம். இது ஒரு உதாரணமாகத்தான் சொல்லுகிறேன். ஏன் சொல்லுகிறேன் என்றால், இப்படியாக எத்தனையோ விடயங்கள் இருக்கின்றன நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு தெரியாமலேயே நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்றால், நம்முடைய கலாச்சாரத்துக்கு இது என்ன இல்லை, ஒரு நம்முடைய நம்முடைய எண்ணத்துக்கு. ஏனென்றால் அவருக்கு தட்டினால் கூகுளில் விடை வந்துவிடும், உடனடியாக முடிவு செய்து விடுவார். இதில் எப்படியான தீர்ப்புகள் வந்திருக்கின்றன என்பதை பற்றியெல்லாம் அவருக்கு கணக்கு கிடையாது. எனவே மார்க்கம் என்பது தன்னுடைய பரம்பரையினால் வந்தது, மார்க்கம் என்பது யாரோ சொல்லி வந்தது என்பதாக மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இந்த வாழ்கின்ற நிலையில் இவன் இப்படியே மரணித்தான் என்றால் அவன் நுழைகிற இடம் நரகமாக இருக்கிறது என்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியை ஆரம்பத்திலேயே உங்களுக்கு தெளிவுபடுத்தி விட்டேன். எனவே நானும் நீங்களும் இப்படியான விடயத்திலிருந்து தவிர்ந்து கொண்டு பித்அத்தான இறைவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வராத, அல்லாஹ் கூறாத விடயங்கள் எதெல்லாம் இருக்கிறதோ அதெல்லாம் தவிர்ந்து விட்டு அவர்கள் சொன்னது அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.